ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தமிழ் இலக்கண நூல்கள் ஆசிரியர்கள் வந்து shortcut டில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான அனைத்து shortcut டும் அந்த முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். புதுசாக பார்க்குறவங்கன்னா வந்து நம்ம சேனல் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறை இருந்தாலும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து டாபிக் உள்ளே போகலாம். ilakkana nool asiriyargal தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து யாப்பெருங்களம் யார் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னா வந்து அமிர்த சாகரனார் இவர் தான் வந்து எழுதியிருக்காரு. இது எப்படி நம்ம ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து களம் களம்னா நம்ம சொல்லுவோம்ல, விளையாட்டு களத்தில் வந்து ஒரு ஜெயிக்கிறது வந்து ஒரு அமிர்தம் மாதிரி இல்லையா? அதோட காம்படிஷன் விளையாட்டுல ஜெயிக்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த அரு அருமை வந்து தெரியும். அந்த களத்தில் ஜெயிக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு வெற்றி, அந்த வெற்றி வந்து ஒரு அமிர்தம் மாதிரி. நம்ம கப்பு ஏதாவது வின் பண்ணோம்னா வந்து அது ஒரு மிகுந்த நம்மளுக்கு வந்து அதுவே ஒரு அமிர்தம் மாதிரி. தங்கத்தை விட வந்து அந்த காம்படிஷனில் வந்து ஜெயிக்கிறது வந்து அமிர்தம் மாதிரி நான் அவங்களுக்கு வந்து தோணும். அதை வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ யாப்பெருங்களம் அப்படிங்கிறது வந்து அமிர்த சாகரனார். களத்தில் விளையாடுறது வந்து விளையாண்டு வின் பண்ணுறதுங்கிறது அமிர்தம் மாதிரி, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மாறன் அலங்காரம் வந்து மஞ்சோதியார் வந்து எழுதியிருக்காரு. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஜோசியர் ஜோ சோதியார் அப்படிங்கிறது வந்து ஜோசியர்னு வச்சுக்கோங்க. ஜோசியர்கிட்ட போகிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அலங்காரம் பண்ணிக்கிட்டு நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து அவர்கிட்ட சொல்லி அந்த குறையெல்லாம் வந்து தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து நம்ம வந்து ஜோசியரை வந்து பார்க்க போவோம். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று மாறுமா, கண்டிப்பாக கஷ்டம் வந்து மாறுமா அப்படிங்கிறத யோசித்துக்கிட்டு தான் வந்து ஜோசியரில் ஜோசியர்கிட்ட வந்து போவோம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மாறன் அலங்காரம் வந்து மஞ்சோதியார். நெக்ஸ்ட்டு வந்து இலக்கண விளக்கம் வந்து வைத்தியநாத தேசிகர். இலக்கணம் படிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். எவ்வளோனா தான் நம்ம இலக்கணம் வந்து ஃபுல் டாப்பிக்காக வந்து நம்ம படிச்சிருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு கரெக்டான ஒரு டீட்டெயில் விள விளக்கம் வந்து கண்டிப்பாக வந்து எப்படினாலும் வந்து டவுட் ஆயிரும் எழுதுகிறப்ப அல்லது எக்ஸாம் எழுதுகிறப்ப இந்த மாதிரி. அப்போ நம்ம எப்படி இது இதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து இலக்கணம்ங்கிறது வந்து நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் வைத்திய பைத்தியம் பிடிக்கிற மாதிரி வந்து ஆயிரும். நம்மளுக்கு வந்து அது கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பைத்தியம் அப்படிங்கிறது வந்து வைத்தியநாத தேசிகர் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நேமிநாதம், பச்சுநந்தி மாலை, இது ரெண்டையுமே வந்து யார் எழுதியிருப்பார் அப்படின்னா வந்து குணவீர பண்டிதர் தான் வந்து எழுதியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது, நேமி அப்படிங்கிறது வந்து நேம் நேம் வைக்கிறப்ப நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, நேம் வைக்கிறப்ப வந்து ஃபஸ்ட்டு குழந்த பிறந்தப்ப வந்து அதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே ஜாதகம் அந்த லெட்டர் இதெல்லாம் பார்த்து அதுக்கு வந்து மாலை போட்டு, அதாவது இந்த புண்ணியதானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணி தான் வந்து அந்த நேம் வந்து நம்மளுக்கு வந்து வைப்பாங்க. நேமில் வந்து ஏதாவது ஒரு மீனிங் இப்போ நம்ம ஒருத்தவங்கள பார்க்குறோம் அப்படின்னா வந்து அது அவங்க நேம்லேயே வந்து நல்ல குணாதிசயம் வந்து இருக்கிறாங்களா, அவங்கள பார்த்தோன்னே அந்த பேர் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். அந்த நேமோட வந்து மீனிங் எப்படி இருக்குது, அவங்களோட குணம் அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் வந்து நேம் வந்து வைப்பாங்க. வைக்கிறப்பே வந்து நல்ல ஒரு குண அதிசயத்தோடு வந்து அந்த குழந்த வளரணும் அப்படிங்கிறத வந்து வைப்பாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நேமிநாதமும் வச்சணந்தி மாலையும் வந்து குணவீர பண்டிதர் தான் வந்து எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து சிதம்பர பாட்டியலும் வந்து மஞ்சோதியார் தான் வந்து எழுதியிருப்பார். மாறன் அலங்காரமும் அவர் தான் வந்து எழுதியிருப்பார். இது ரெண்டையுமே எப்படி வச்சுக்கோங்க, அவர் ஜோசியம் பார்க்குறதுக்காண்டி தானே வந்து அலங்காரம் பண்ணிட்டு போவாங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து மஞ்ச மஞ்சோ ஜோசியர்கிட்ட வந்து போவோம். சிதம்பரம் வந்து கிளம்பி அப்படி போனார் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிதம்பர பட்டிய ப பாட்டியல் மஞ்சோதியார், மாறன் அலங்காரமும் மஞ்சோதியார் தான் வந்து எழுதியிருப்பார். ரெண்டையுமே வந்து கனெக்ட் பண்ணி இந்த ரெண்டு பேரையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நன்னூல். நன்னூல் வந்து பவணந்தி முனிவர் வந்து எழுதியிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து நல்ல நூல் எழுதணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லுஸ் முழுசாக கற்றுக்கிட்டு அது வாழ்க்கையில் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எழுதுகிற முனிவர் மாதிரி இருக்கவங்க தான் வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு நூலை வந்து படைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்னூல் அப்படிங்கிறது வந்து பவணந்தி முனிவர், முனிவர் மாதிரி இருக்கவங்க தான், அதாவது எல் முற்றும் துறந்தவர் முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே தெரிஞ்சவங்க தான் ஒரு நல்ல நூலை வந்து படைக்க முடியும், அதாவது நல்ல நூலை வந்து எழுத முடியும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வீர சோழியம். வீர சோழியம் வந்து யார் எழுதியிருப்பாரு அப்படின்னா வந்து புத்தமித்திரர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து புத்தி அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வீரனுக்கு வந்து வீரம் மட்டும் வந்து இருந்தால் பத்தாது, அந்த செயல் வந்து எப்படி நம்ம வந்து அந்த செயலை வந்து செய்கிறோம், அதாவது எந்த புத்தியை யூஸ் பண்ணி வந்து நம்ம அதை வந்து வீரத்தோட கனெக்ட் பண்ணி செய்கிறோம் அப்படிங்கிறதான் வந்து ஒரு நல்ல வீரனுக்கு அழகு அப்படிங்கிற. வீரன்னா சும்மா போய் எதையுமே வந்து நம்ம தடாபுடான்னு செஞ்சிட செஞ்சிட முடியாது. அப்படி செஞ்சோம்னா அந்த காரியம் வந்து தோற்று தான் போகும். வீரனாக இருக்கவங்களுக்கு வந்து அறிவும் இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வீர சோழியம் அப்படிங்கிறது வந்து புத்தமித்திரர். நெக்ஸ்ட்டு வந்து இறையனார் களவியல். இது வந்து பேர்லேயே வந்து இருக்குது, அதனால் இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ இறையனார் தான் வந்து இதை எழுதியிருப்பார். அடுத்தும் அப்படி தான் வந்து அகத்தியம் வந்து அகத்தியர் தான் வந்து எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து நவநீத பாட்டியல் வந்து நவநீத நாடன் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருப்பார். இதையும் வந்து ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். சாமிநாதம் அப்படிங்கிறது வந்து சாமி கவியரசர், சாமி கவியரசர். இதையும் வந்து பேர்லேயே வந்து வந்துடுது, அதனால் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லது சாமி வந்து அரசர், அரசருக்கு ஈக்குவலாக தான் வந்து சாமி வந்து ஒரு ஒவ்வொரு ஊர்லலாம் வந்து அரசரை தான் வந்து சாமி மாதிரி வந்து பார்ப்பாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சாமிநாதம் வந்து சாமி கவியரசர்.
நெக்ஸ்ட் வந்து தொல்காப்பியம் வந்து தொல்காப்பியர் தான் வந்து எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து இலக்கண கொத்து யார் எழுதியிருப்பார் அப்படின்னா வந்து சாமிநாத தேசிகர் வந்து எழுதியிருப்பார். இதுவும் அப்படின்னா இந்த இலக்கண கொத்து, இலக்கணம் வந்து கொத்து கொத்தாக தெரிஞ்சவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அது ஃபுல்லாகவே நம்மளுக்கு தெரியாது. அப்போ சாமி மாதிரி இருக்கவங்க, சாமியோட அறிவு இருந்தால் தான் வந்து இலக்கண கொத்து இலக்கணம் ஃபுல்லாகவே அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருக்க முடியும். இலக்கணம் தெரிஞ்சவங்கள வந்து நம்ம சாமி அப்படின்னு, உனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ரொம்பவே நல்லா தெரிஞ்சவங்கள வந்து சாமி அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கண கொத்து அப்படிங்கிறது வந்து சாமிநாத தேசிகர், இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அகப்பொருள். அகப்பொருள் யார் எழுதியிருப்பார் அப்படின்னா வந்து நம்பியக பொருள் அவர் தான் வந்து எழுதியிருப்பார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து அகம் அப்படின்னா வந்து உள்ளம், உள்ளம் அப் அப்படிங்கிறதா வந்து மீனிங் இல்லையா? இப்போ ஒருத்தவங்கள பார்த்து நம்ம அவங்க வெளி தோற்றத்தை பற்றி எதையும் எதையுமே வந்து முடிவு பண்ண முடியாது. அவங்க உள்ளம் எப்படி இருக்குது, அவங்க மனசு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அவங்கள நம்பி ஏதாவது ஒரு காரியத்துலையோ அல்லது அவங்கள ஒரு காசு கொடுக்குறதா இருந்தாலும் அவங்க உள்ளத்தில் எப்படி கேரக்டரை கேரக்டர் வைஸாக தான் வந்து நம்பி அவங்கள வந்து ஒரு பணம் வந்து கொடுப்போம். அப்படி இல்லை இல்லையா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒருத்தவங்களோட வெளி தோற்றத்தை விட அந்த மனத்தோற்றம் தான் வந்து ரொம்பவே முக்கியம். அப்போ இது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அகப்பொருள் அப்படிங்கிறது வந்து நம்பியக பொருள். நெக்ஸ்ட்டு வந்து தொன்னூல் விளக்கம் வந்து வீரமாமுனிவர். இதுவும் அதே மாதிரி தான். நூல் நூல் எழுதுகிறவங்க வந்து முனிவர் மாதிரி தான் இருப்பாங்க. அதே மாதிரி வீரமாவும் வந்து இருப்பாங்க. இது மோஸ்ட்லி வந்து எல்லாத்துக்குமே தெரியும். தொன்னூல் விளக்கம் வந்து வீரமாமுனிவர் தான் வந்து ஞாபகம் எழுதியிருப்பார். இதையும் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இதோட வந்து இந்த டாபிக் வந்து முடிஞ்சுச்சு. இதோட நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.